கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். என்னை பார்த்து கேட்குறாரு பேய்னா என்ன? ஆக்சுவலாக வந்து என் குரு கூட அப்படி தான் சொல்லி பாட்டை சொல்லியிருப்பார். பேயனாகி ஓதிடும் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பார். பேய் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அசட்டு தைரியம், இருமாப்பு இதெல்லாம் கொண்ட உடம்பு இல்லாத ஒன்று. உடம்பு இருந்தால் அது மனிதன். உடம்பு இருந்து ஒருத்தன் பேசியிருந்தான்னா அவன் ஆணவக்காரன், திமிர் பிடிச்சவன், நக்கல் அடிக்கிறவன், இப்படிலாம் சொல்லிக்கலாம். உடம்பு இருந்து ஒருத்தன் கம்பீரமாகவும் திமிராகவும் அல்லது யதார்த்தமாகவும் அல்லது உண்மையாகவும் பேசினேன்னா அவனை வந்து ஏதோ ஒன்று சொல்லுவான், அரக்கன் இல்லை நாய் ஏதோ ஒன்று சொல்லி அவன் அவன் இஷ்டத்துக்கு கமெண்டில் எழுதியிருப்பாங்க, பார்த்துக்கலாம். நீங்கள் நிறைய கமாண்ட் பார்க்குறவங்க இருப்பீங்க உங்களில். நிறைய பேர் கமாண்ட் பார்க்குறது ஒரு வேலையை வச்சுக்கிறாங்க இப்போல்லாம் யூடியூப்பில். அப்படின்னு நீங்கள் புரிஞ்சிக்கலாம். பேயின்னா உடம்பு இல்லாதது. நேற்று உபதேசம் கொடுத்துட்டு ஒரு 8:45 9 மணிக்கு போச்சு ஒன்று. உடனே பயந்துட்டார் அவர். என்னங்கய்யா? ஆமாங்க, அமானுஷ்யமான சக்தியெல்லாம் இருக்குது தான் செய்து அப்படி தான் சுற்றின்னு இருக்கும் அப்படின்ட்டு. நீங்கள் வீட்டில் எங்கேயோ இருக்கிறீங்க உட்காந்துக்கிறீங்கன்னா திடீர்னு ஒன்று ஏதோ ஒன்று கிராஸ் பண்ணி போன மாதிரி இருக்கும். எல்லாருமே ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி ஒன்று இருக்க தான் செய்யுது. ரொம்ப கவனமாக உட்காந்து பேசின்னு இருந்தீங்கன்னா பேசவும் செய்யலாம் நீங்கள் அதை கூட. அந்த மாதிரி பேசுகிறவங்களாங்கிறாங்க பேய்ங்களா கூட. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னெலாம் எனக்கு தெரியாது, ஆனால் பேசுறதா சொல்கிறாங்க. ஆனால் நான் அனுபவிச்சுக்கிறேன், இந்த மாதிரிலாம் போவோம், அப்படி ஒன்று கிராஸ் பண்ணி போன மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரிலாம் நான் அனுபவிச்சிருக்கிறேன். ரெண்டாவது, நமக்கு தோணும் உள்ளேருந்து நம்மளே தோன்ற மாதிரி நாக்கெல்லாம் கடிப்போம், திடீர்னு திமிராயிடுவோம், ஒரு மாதிரி முறைச்சின்னு பார்ப்போம். இதெல்லாம் பேய் பண்ணுற சேஷ்டை தான். அதாவது இன்னொரு மனம் பண்ணுற சேஷ்டை தான். செத்து போயிட்டு அமைதி அடைய முடியாமல் சுற்றின்னு இருந்தானா அது பேய். ஏன் பேய் கூட பேசணுமா? இல்லை, அதுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குறவங்களாங்கிறாங்க. ஆமாம், ஆவி உலகத்தில் பேசுறது எப்படி? ஆவி உலகத்தில் உள்ள இல்லை, நீங்கள் என்ன பார்த்தீங்களோ என்னவோ. அதுக்குன்னு நைட்டில் படுத்துனும் போது மேலே ஏறி அமுக்கிறது பேய் கிடையாது. மூல செல்கள் விழிப்பஞ்சிச்சு, மேலே ஏதோ உங்களுக்கு ரத்தம் ஓட்டம் வரல, அதனால் வருது, அது பேய் கிடையாது. பேய்னா நீங்கள் படுத்துன்னு போய் இப்படி படுத்துன்னு இருப்பீங்க, கை கால்லாம் ஆட்ட முடியாமல் ஆகிடும்ல, அது வந்து பேய் வந்து அமுக்குதெல்லாம் நினச்சிக்காதீங்க. பேயால் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. முதல்ல அதை புரிஞ்சு வச்சுங்க. நீங்கள் ஃபிசிக்கல் பாடி எடுக்கிறீங்க, நீங்கள் எதனா பண்ண முடியுதா என்ன? நீங்களே சோம்பேறி ஆகிறீங்க. பேய் உங்களோட மோசமான சோம்பேறி. அதனால் என்ன பண்ணாதுன்னா ஒன்றும் பண்ணாது. பேயெல்லாம் உங்களை வந்து பண்ணாது. நீங்களாக உங்கள் மனசுக்குள்ளே நீங்களாக அந்த பேயை நினச்சிட்டு நீங்களாக கற்பனை பண்ணினா ஊக்கம் தரும். ஊக்கம் தரோன்னா நீங்கள் நினைக்கிறதுக்கு ஊக்கம் தரும், இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி விடும், நீங்கள் இன்னும் கொஞ்சம் அபரீதமாக பேச ஆரம்பிப்பீங்க. அவ்வளோதான் பேயோட வேலை. பட் நல்ல மனுஷங்கிட்ட இல்லை உண்மையானவங்ககிட்ட போகும்போது பேயெல்லாம் ஓரம் போயிடும் ஆட்டோமேட்டிக்காக. உங்கள் இங்கே நீங்கள் சத்சங்கத்துக்கு உள்ளே வந்துட்டீங்கன்னா பேய் இருக்காது உங்கள் மேலே. வெளியே போனால் எத்தனை பேய் தோத்தின்னு இருக்குமோ எனக்கு தெரியாது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.